இருந்து ஆரம்பிக்கலாம். நாமும் வாசிக்கலாம். கைபேசியிலிருந்து சிறிது நேரம் கைபேசியை விலக்கி வைத்துவிட்டு புத்தகங்களை தேடுவோம். இந்த சிறிய சிந்தனை தான் பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும் என்று நாம் வரலாற்றில் படித்துண்டோம். அதே வரலாற்றில் நாமும் இடம்பெற வேண்டும் என்று ஒரு சிந்தனையாளராக, ஒரு அறிஞராக நாமும் நம்முடைய சிந்தனையை விரிவாக்குவோம். மனம் உண்டானால் மார்க்கமும் உண்டு. செய்கிற செயல் சிறிதாக இருந்தாலும் சிந்தனை பெரிதாக இருக்குமெனில் மகத்தான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்த முடியும் என்பதற்கான ஆதாரங்கள் வரலாற்றில் ஏராளமாக உள்ளன. இந்த சிந்தனையாளர்களை உருவாக்கக்கூடியது ஒரு சிறந்த புத்தகம் என்பதை வரலாற்றில் நாம் படிக்கின்றோம். கோயம்புத்தூர் பகுதியைச் சேர்ந்த களங்கல் என்ற ஒரு சிறிய குக்கிராமத்தைச் சேர்ந்தவர்தான் ஜி துரைசாமி நாயுடு என்றவர். ஜி துரைசாமி நாயுடு என்றால் அனைவருக்கும் தெரியாது, ஜி டி நாயுடு என்றால் அனைவரும் தெரிந்ததே. இந்த ஜி டி நாயுடு சிறந்த கல்வியாளர் அல்ல, சிறந்த சிந்தனையாளர். கல்வி இல்லாமல் எப்படி சிந்தனையாளராக முடியும் என்றால், இவர் புத்தகங்களை படித்து புத்தக அறிவின் மூலம் தானாக ஒரு சிந்தனையாளராக உருவாகியவர். இவர் எந்த கல்வி கூடங்களுக்கும் சென்று படிக்கவில்லை என்பது ஒரு முக்கிய வரலாற்று நிகழ் நிகழ்வு. அவர் அந்த கிராமத்தில் பிறந்தது மட்டுமல்ல, சின்னஞ்சிறு வயதிலேயே கட்டுக்கடங்காத குறும்புகளை செய்பவர். குறும்பு என்றால் அந்த குறும்புக்கு இலக்கணம் வகுத்தது போல் இவர்தான் குறும்பு செய்வாராம். அந்த ஊரில் திண்ணை பள்ளிக்கூடத்திலே சேர்த்தார்கள். அவர் அங்கு சில நாட்கள் கூட படிக்கவில்லையாம். ஏன்னா அங்க ஆசிரியர்களிடத்துல பிரச்சனை பண்ணுவாராம், மாணவர்களிடத்துல பிரச்சனை பண்ணுவாராம். அதற்கு பிறகு திண்ணை பள்ளிக்கூடத்திலிருந்து அவரை என்ன செஞ்சிருக்காங்க, சில நாட்கள்லயேவும் வெளியேத்திட்டாங்க. இவரா இவங்களா எங்களால வச்சு பார்க்க முடியாதுன்ற அளவுக்கு அவரு சேட்டை பண்ணுவாராம். அந்த குறும்பு தாங்க முடியாம திண்ணை பள்ளிக்கூடத்திலிருந்து வெளியேற்றப்பட்டவர் அவங்க வீட்டுல இருந்திருக்காரு. அந்த வீட்டுல இருக்கிற அந்த குடும்ப உறுப்பினர்களாலையும் இவரோட அந்த குறும்பை தாங்க முடியாம இந்த தோட்டத்துல இருக்கிற ஒரு சின்ன வீட்டுல இவரை தனிமையில வைக்கக்கூடிய ஒரு நிர்பந்த நிலை ஏற்பட்டதாம். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் சேட்டை பண்ணியிருக்காரு. இவரால நிறைய தொல்லை கொடுக்கப்பட்டிருக்கு பக்கத்துல இருக்கவங்களுக்கு, ஸ்கூல்ல இருக்கவங்களுக்கு, மாணவர்களுக்குன்னு. அப்ப வீட்டுல இருக்கவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இவரை ஒண்ணுமே செய்ய முடியாத நிலைமையில தனிமைப்படுத்திட்டாங்க. ஒரு ஒரு தனியான ஒரு தோட்டத்து வீட்டுல கொண்டு போய் தனிமைப்படுத்தியிருக்காங்க. அந்த அளவுக்கு இவரு குறும்பு செஞ்சிருக்காரு. ஆனா இவரு வேலைக்காக உழைப்புன்னு வந்துருச்சுன்னா என்ன செய்வாராம், இரவு பகல் பார்க்காமல் உழைப்பாராம். உழைப்பின் மீது மிகுந்த மரியாதை கொண்டவராம். ஏறத்தாழ பதினெட்டு வயது அவர் பள்ளிக்கூடம் சென்றதில்லை. பதினெட்டு வயதுல அவர் தோட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு வயல்வெளியில நடந்து சென்றுட்டு இருக்காரு. அங்க ஒரு உடைஞ்ச பாட்டில பாக்குறாரு. அந்த பாட்டில என்ன செய்யறாரு, எடுத்து வெளியில வீசலான்னு கையில எடுத்தவர் என்ன செய்யறாருன்னா, அந்த கையில வச்சுக்கிட்டே அதை ரொம்ப நேரமா பார்த்துட்டே இருக்காரு. இதில் ஒட்டப்பட்டிருக்கின்ற காகிதத்தை பார்க்கிறார். இப்ப நம்ம எந்த பாட்டில் எடுத்தாலும் அந்த பாட்டில்ல அந்த மருந்தோட விளம்பரம், அந்த ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாங்களா, அதை அவர் என்ன செஞ்சிருக்காராம், பார்த்துக்கிட்டே இருக்காராம். இந்த பாட்டில வெளியே போடவும் அவருக்கு மனசு இல்லை, என்னன்னு தெரியல. ஆனா தூக்கி எறியவும் மனசு இல்லை. அதை பத்திரமா வச்சிருக்காரு. ஏன்னா அவர் படிக்கல. அவர் படிச்சிருந்தா அதை படிச்சு பார்த்து அவருக்கு தெரியும். அவர் பள்ளிக்கூடம் செல்லாத ஒரு மனிதர். வாசிக்க மட்டும் தெரியுமா, அது தமிழ் மட்டும்தான், அவருக்கு ஆங்கிலம் தெரியாது. அப்ப என்ன செஞ்சிருக்காரு, அந்த பாட்டில தூக்கி போடாம இது எதனோட தொடர்புடையது அப்படின்னு யோசிச்சுட்டு ஒரு அஹ், அடுத்த நாள் வந்து ஒரு வருவாய் அலு.